டிசம்பர் 17 அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சண்முகத்துக்கு எதிராக மளிகை கடை தொடங்க போகிற எசக்கியை பார்த்துட்டு உடன்கூடி வெட்டிக்கிளி இவங்க ரெண்டு பேருமே பயங்கர சாக்கிங்காக இருக்கிறாங்க. அண்ணன், நான் மளிகை கடை வைக்கிறதுக்காக தான் இந்த பொருளெல்லாம் வாங்கிட்டு போய்கிட்டு இருக்கிறேன். நான் இப்போ கிளம்பட்டா இல்லை இங்கே நின்று உங்ககிட்ட வெட்டியாக பேசிக்கிட்டு இருக்கட்டா அப்படின்னு கேட்குறாங்க. சரியில்ல சரியில்ல, நீ கிளம்பு, உன் நல்ல மனசுக்கு நீ நல்லபடியாக மேலே வருவ அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க சண்முகம். உடனே வெட்டிக்கிளி வந்துட்டு, அண்ணன் உன் கடையில் நான் வேலை பார்க்குறதுக்கு பதிலாக பேசாமல் நான் எசக்கி கடையிலேயே போய் வேலை பார்க்கட்டா அப்படின்னு கேட்குறாங்க. டேய், நானா இருக்க கண்டு உன்னைய நான் வேலைக்கு வச்சிருக்கிறேன், இதுவே எசக்கியா இருந்தா நேரம் உதச்சி உன்னை வீட்டை விட்டு விரட்டி விட்டுருப்பா. ஆமாண்ணா ஆமாண்ணா, நீ சொல்கிறது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. மல்லிகை சாமான் எல்லாத்தையுமே எசக்கி வீட்டுக்கு கொண்டுட்டு வந்த உடனே வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்துட்டு ரொம்ப சாக்கிங்காக இருக்கிறாங்க. நான் இந்த திண்ணையில தான் கடை போட போகிறேன், என்னைய யாரு ஏன் என்னன்னு கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது சரியா அப்படின்னு கேட்குறாங்க. அக்கா, நீ டெய்லி இங்கே தானே கடைப்படுவ, அப்போனா நமக்கு வேணுங்கிற தின்பண்டம் எல்லாத்தையுமே எடுத்து தின்னுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ, நீ எடுத்து திங்கிறதுக்காகவா நான் இவ்வளோ பணம் போட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறேன்? யார் என் கடையில் என்ன பொருள் வாங்கணும்னாலும் காசு கொடுத்தாதான் பொருள் கிடைக்கும். வேணும்னா கடை ஓப்பனிங்கு அன்னைக்கு எல்லாருக்குமே ஒரு சோடா மட்டும்தான் ஃப்ரீயாக கொடுப்பேன், மற்ற நாள்லாம் எல்லாமே காசு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏத்தா எசக்கி, இது நல்லாவா இருக்குது? அண்ணன் கடை போட்டிருக்கிறான், அதுக்கு எதிராக நீனு கடையை வீட்டிலையே திறக்கணும்னு சொன்னால் அக்கம் பக்கத்தில் இருக்கிற எல்லாருமே என்ன நினைக்க மாட்டாங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஏப்பா, அண்ணன் போட்டிருக்கிறது எங்கேயோ இருக்குது கடை, நான் போடுறது வீட்டில். இப்படி இருக்கும்போது என்னப்பா பிரச்சனை வரப்போகுது? நான் இங்கே தான் கடை போட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. எசக்கே ஹாலில் உட்காந்துக்கிட்டு கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்தா பரணி, என்னடி இன்னும் கடையே ஓப்பன் பண்ணலை, நாளைக்கு தான் திறக்க போகிற, அதுக்குள்ளேயே வரவு செலவெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற. ஆமாண்டி, வரவு எவ்வளோன்னு பார்த்தா தானே அதுக்கு தக்கன நம்ம வியாபாரம் பண்ணி செலவு எவ்வளவு வரவு எவ்வளவுன்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அதனால தான் நான் இப்போவே எழுதி வச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிதாண்டி, உங்கள் அண்ணனுக்கு இதில் விருப்பமா அப்படின்னு கேட்குறாங்க. உனக்கு தெரியாது பரணி, நீ இருக்கும்போது நான் வலையில் கொடுத்துட்டு வந்தல்ல, அதுக்கப்புறமா நான் ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருந்தேன். அப்போ தான் அண்ணன் வந்துட்டு உன் மனசுக்கு என்ன தோணுதோ அதை செய். உங்கள் அப்பா வந்து எங்கள் அண்ணன்ட்ட இந்த வீட்லேயும் அவள் வேலைக்காரியாக தான் இருந்தான், அந்த வீட்லேயும் போய் அவள் வேலைக்காரியாக தான் இருக்க போகிறா, அப்புறம் எதுக்காகடா ஓ வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் மகாராணி மகாராணின்னு சொல்லிட்டு தெரியுறேன்னு என் அண்ணனை பார்த்து அசிங்கப்படுத்திட்டாரு. இதுக்கப்புறமா என் அண்ணன் அசிங்கப்படக்கூடாது, அதனால தான் என் அண்ணன் ஐடியா கொடுத்ததுனால தான் நான் இந்த கடையே வந்து ஓப்பன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடி சரிடி, நீங்கள் எல்லாரையுமே ஒரு திணுக்கமான ஆள் தான், எதையுமே வெளியே சொல்லாமல் எல்லாருமே கமக்கமாக பண்ணுறீங்கள அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என் அண்ணன் எனக்கு உசுறு, என் அண்ணன் யாருக்கிட்டையும் அவமானப்படக்கூடாது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறப்ப தான் சண்முகம் வந்தாடுறாங்க. அப்போ தான் எசக்கி அழுதுகிட்டே வந்துட்டு, இதுக்கப்புறமா உன்னை நான் தலை குனிய விட மாட்டேன்னா அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி சரி, நீ அழுதுகிட்டு இருக்காத, முதல்ல போய் உன் கடையில் இருக்கிற வேலையை பாரு அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அப்போ தான் பரணி வந்துட்டு, டேய் நீங்கள் 5 பேரும் சரியான ஆளு தாண்டா, எல்லாரும் கமுக்கமாக இருந்து அவங்கவுங்க வேலையை நல்லா தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. என் தங்கச்சிங்களை என் தோளில் வச்சு நான் சுமப்பேன், இந்த தோள் என் தங்கச்சிகளுக்கு, இந்த தோள் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பரணியை இறுக்கமாக ரொம்பவே ரொமான்டிக்காக கட்டி பிடிச்சிருக்கிறாங்க சண்முகம்.